இல்லை, அவ்வளோதான். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம வந்து வாழைக்கன்று நடவு செய்ய போகிறோம். அதாவது பப்பாளி போட்டோம், பப்பாளி வந்து முடிய போகுது. ஏன்னா கொஞ்ச நாள்ல எப்படியும் காற்று அதிகமாக வந்துடும். காற்று அதிகமாக வரும்போது மரம் மேலே போயிட்டு பார்த்தாங்களா, இதில் என்ன இருக்கு பாருங்க, எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க அந்த மரங்கள்லாம். இதே மாதிரி போயிட்டு அப்படிங்கும்போது கண்டிப்பாக மரம் வந்து ஒடிஞ்சிரும். அதனால் இப்போவே வாழைக்கண்ணை வச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்க, அது ஒடியும் போது இது ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும். அதனால் இப்போ வைக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன வாழலாம், ஏற்கனவே வந்து வாழைக்கண்ணை வச்சுட்டோம் பாதி. அதாவது மட்டி கோழிக்கூடு, கோழிக்கூடுலேருந்து நம்ம நாட்டு கோழி கூடு இருக்குல்ல அது. ஏன்னா நிறைய பேர் தொழுவத்தை தொழுவ வந்து பழத்தை வந்து கோழிக்கூடு அப்படின்னு சொல்லி விற்காங்க, அது கிடையாது. அது அப்புறம் ஏரத்தை, அப்புறமா கசலி, கற்பூரவள்ளி, இலை, வயல் எல்லாமே சேர்த்து வச்சுருக்கோம், பச்சை பழம் எல்லாம். இது வந்து வெள்ளச்சிங்கம். நம்ம கன்னியாகுமரி ஒரு வாட்டி போயிருக்கும்போது கண்ணு வாங்கி வந்துச்சோம். குளம் என்ன இருக்கு பாருங்க, இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்தா இருக்கு பாருங்க குளம். இந்த சைடில் பழம் வந்து வெளுத்துக்கிட்டு இருக்கும். நாட்டு வயல் பழம் இருக்குல்ல, வயல் பழம் மாதிரி இருக்கும். இது வந்து வெள்ளச்சிங்கம்னு சொல்லுவோம். இப்போ இந்த கண்ணை வந்து நம்ம பேத்த எடுத்து வைக்கணும். இப்போ வந்து அதாவது கொலை போட்ட வாழையில வந்து கொலை வெட்ட தண்டிக்கும் பேக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன இருக்கும், இந்த லாஸ்ட்ல இந்த ரெண்டு கண்ணு மட்டும் எடுப்போம். ஏன்னா இப்போவே வச்சாதான் இது பரவும். ஏன்னா ரெண்டு கண்ணு தான் நமக்கு கிடைச்சிது, லோக்கலில் எங்கேயுமே கிடையாது. மார்க்கெட்டுக்கு தார் மட்டும் வரும். அதனால ரெண்டு கண்ணு மட்டும் நம்ம எடுக்க போகிறோம். நேருங்க வாழைக்கன்று எப்போதுமே நீங்கள் எடுத்தாங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒரு கடப்பாரை வச்சுக்கிடுங்க. ஏதாவது ஒரு சைடில் இங்கே தள்ளி, தூருக்கிட்ட குத்தக்கூடாது, இங்கே தள்ளி இப்படி குத்திட்டு அவ்வளோதான், அவ்வளோதான் போதும். இந்த கண்ணு போதும், ஒன்றுமே செய்யண்டாம், அப்படி தழுத்துரும். ரெண்டு கண்ணு மட்டும் போதும். உடனே இப்படி முழுசாலாம் கொண்டு வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி இதில் இவ்வளோ நேரம் நம்ம போதும். இவ்வளோ ஒரு கட் பண்ணிடணும். இதை வந்து ரொம்ப தட்ட வேண்டிய இல்லை, கொஞ்சம் விளைஞ்ச அண்டியாக இருந்துன்னு வச்சுருங்க. இந்த மாதிரி இதை சுற்றி தட்டி விடணும். அது எதுக்காண்டி தட்டுறது தெரியுமா? அதில் வந்து அண்டிக்கரையாங்க இருக்கும். அண்டிக்கரையான் வந்து கருப்பு கலரில் இருக்கும். அந்த அண்டிக்கரையான் பிடிக்கக்கூடாதுன்னா நம்ம வந்து தட்டி விடுறது. இது தட்டணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு இதில் ரெண்டு கன்று போதும். அதில் செவ்வாழை கன்று குறையா இருக்குது. நம்ம நான் சின்ன பையங்க எல்லாரும் நிற்காங்க, அவங்க இப்போ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதாவது செவ்வாழை பழம் இருக்குது தெரியுமா? செவ்வாழை பழம் சோப்பாக தான் இருக்கும் பார்த்துருங்க. செவ்வாழை கண்ணும் சோப்பாக தான் இருக்கும். இலை முதற்கொண்டு எல்லாமே ரெட் கலரில் இருக்கும். அதாவது அந்த லீஃபில் வந்து அந்த வர எதழ் மட்டும்தான் பச்சைன்னு இருக்கும். ஆனால் அதிலே பச்சை கலர் யாராவது பார்த்துருக்கீங்களா? இந்த அன்னைக்கு பாருங்க, எல்லாமே ஒரே கண்ணு தான். அங்கே பாருங்க, ஒரே வாழை தான். தெரியுதா கண்ணு உங்களுக்கு தெரியுதா? எல்லாம் ஒரே வாழை தான், ஒரே இடத்துல வச்சது, அதில் பிரிஞ்சது தான். ஆனால் இது பச்சை, இது சோப்பு, இதுவும் செவ்வாழை தான். சந்தேகம் இருந்தால் இங்கே பாருங்க, இப்போ பாருங்க, கண்ணை பாருங்க, ஒரே மரத்தில் ஒரே அண்டியில் தான் வந்திருக்கு. இது பச்சை கலரில் இருக்குது, இந்த இது பச்சை கலரில் இருக்குது, இது சோப்பு கலரில் இருக்குது. ஆனால் அண்டி ஒரே இடத்துல தான் வந்திருக்கு. இந்த மாதிரி செவ்வாழை நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா? ஆ, இதே மாதிரி செவ்வாழை இது இதுக்கு வேற இது என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் பார்த்துருந்தாங்கன்னா ரெட் கலரில் ஒரு காட்டை தட்டி விடுங்க. வேறெல்லாம் அடிச்சுட்டு இது வந்து நம்ம வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னே வச்சுருந்தோம். இந்த கண்ணை வந்து இப்போ எடுக்க சொல்லிட்டாங்க, அப்பா எடுக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா மற்ற கண்ணு பார்த்தீங்களா பரும்பரும் கண்ணெல்லாம் எல்லா கண்ணும் வச்சுருக்கோம், அது கூட இது கொலை வராது. ஏன்னா ஒரே ஷிஃப்ட்டில் முடிக்கணும்னு சொல்லியாச்சு. அதனால் இந்த மாதிரி பொடி கண்ணாக இருக்கிறத தூரம் எடுத்துகிட்டு மறுபடியும் வைக்க சொல்லிட்டாங்க. இந்த இருக்கு பார்த்தாங்களா கண்ணு நான் வச்சிருக்கேன் பாருங்க. பப்பாளி பார்த்தாங்களா நான் முடிய போகுது. எல்லா பப்பாளியும் பாருங்க காயெல்லாம் முடிய போகுது. அது போல் என்ன வருது பாருங்க, வைரஸ் நோய். நான் சொன்னேன்னா இதுதான் அந்த மோசமான வைரஸ் நோய். அந்த பழம் இனிக்கவும் செய்யாது, அதுக்கு மேலே அது காய்க்கவும் செய்யாது. அதை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த வைரஸுக்கு வந்து மருந்தே கிடையாது. இந்த வைரஸுக்கு அதை அடி இதை அடி எல்லாம் ஒன்றும் சொல்ல தான் செய்வாங்க. யார் சொல்லியாலும் என்ன மருந்து அடித்தாலும் கட்டுப்படவே செய்யாது. சரியா? ஒரு வெள்ளைப்பூச்சி இருக்கும், அதுக்கு அடிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா மருந்தும் அடிக்க முடியாது. என்ன பண்ணாலும் அது கட்டுப்படவே மாட்டேங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆனால் இயற்கை முறையில் சொல்லுங்கள். ஏன்னா பப்பாளிகளுக்கு வந்து எல்லா மருந்துமே நம்ம கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் இயற்கை முறையில் ஏதாவது சொல்லுங்கள். நம்மளும் முடிஞ்ச அளவு அடித்து பார்த்தாச்சு. அதனால் பெரிய அளவில் முன்னால், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போடும்போது பெரிய அளவில் ஈல்டு எடுத்தோம். ஆனால் இப்போ ஈல்டுங்கிறதே கிடையவே செய்யாது. ஒரு கடைக்கு தான் கொடுக்கறதுக்கு பப்பாளி இருக்குது, வேறு எந்த கடைக்குமே இல்லை. மொத்தடிக்கு வா ஒன்றாட்டம் ஐம்பது கிலோ கொடுக்கும். அதை வச்சு என்ன கிடைக்கும்? எதுவுமே கிடைக்காது. அதனால் நான் இப்போ வாழை வச்சுட்டு இருக்கோம். வாங்க
செல்லுல தண்ணி விழுது.
அறுபதாரா அவனுக்கு இதான் ஆயிட்டு என்ன ஆச்சு. இந்த வாழைக்கன்று வைக்கும்போது கண்ணு வந்து தர மட்டத்தில் இருக்கணும். பார்த்துக்கிடுங்க, இந்த அண்டி இருக்கா, அதை கணக்கு பண்ணி குழி தோண்டிட்டு இந்த மாதிரி வாழைக்கண்ணை கட்டையாகவே வெட்டிக்கிடுங்க. அந்த முழுசாக தான் நீங்கள் கொண்டு வரணும்லாம் கிடையாது. இதை மாதிரி வெட்டிட்டு தர மட்டத்துக்கு தான் நமக்கு இருக்கணும். அப்போ எடுத்துட்டு சுற்றி மிதிச்சு விடணும். ஏன்னா காற்று போகவே கூடாது. காற்று போனால் அது தழுக்காது. அதனால் காற்று போகவே கூடாது. மேலே இந்த மாதிரி மண் இருந்ததுன்னா அது வந்து கால்ட்டவே எடுத்து விட்ருங்க. ஏன்னா மேலே மண் இருந்ததுன்னா வெயில் அடிச்சதுன்னா அது வெம்பும், அது சூடு ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அப்படி தான் சொல்லி தந்தாங்க. மணி எத்தனை கண்ணு கிடக்கு?
நாலு நாலு.
எத்தனை என்ன?
கண்ணு பெரிய கண்ணா இருக்கு. இந்த செவ்வாழையில பிரச்சனையே தாண்டா. எவ்வளோ ஆழம் தோண்ட வேண்டியிருக்கு. தூக்கல மணி தூக்கல அதில் சுற்றி நல்லா அமைக்கிறோன்னா மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம பையனுக்கு வந்து பிறந்த நாள். அதான் அவர் வந்து முத ஒரு கண்ணு வைக்காரு இன்னைக்கு. அவர் பிறந்த நாள் அதுமா அது வாழைக்கண்ணாகி போச்சு. இது சுற்றி மேய்ச்சி விடணும்ல. ம் ஆ தம்பிக்கு ஒரு வாழ்த்தை சொல்லிருங்க எல்லாரும் பிறந்த நாளுக்கு. வாழைக்கன்று வந்து எல்லாமே வச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. அது போக நான் அதில் ஒரு ரெண்டு கன்று எடுத்தோம், அதுலேயும் வச்சுட்டோம் பார்த்துக்கிடுங்க. நம்ம பச்சை வாழை இருக்குல்ல, அதை வச்சாச்சு. மட்டி என்ன மட்டி என்ன இருக்கு பாருங்களா, அதில் அடக்கு அது மட்டிக்குள்ள இதெல்லாம் மட்டி வந்து இது ஏர்த்த நினைக்கிது. ஆமாம், இப்போ வந்து கண்ணு எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாருக்குமே வந்து இன்னும் சாப்பிடலை, மணி மூணு தான், மூணு மணி தான்ட்டு வயிறு பசியாக இருக்குது. ஒரு பப்பாளி பழம் சாப்பிட்லாம். ஒரு இலை விட்டோம். இதில் வந்து குருவி கடிச்சிருக்கு இருக்கா. நண்பர்களே, இது வந்து நம்ம தோட்டத்தில் வந்து விளைஞ்ச ரெட் லேடி பப்பாளி. ரெட் லேடி மும்மலாம் அந்த இருக்குல்ல, இதுலேயே வந்து எல்லோ கலரில் இருக்கும். இது வந்து ரெட் லேடி ஹைப்ரிட் தான், ஒரு நாட்டுக்கன்றுலாம் கிடையாது. ஏன்னா நாட்டுக்கன்று வந்து வியாபாரத்துக்கு ஆகாது. எல்லாரும் நாட்டு நாட்டுக்கன்று யூஸ் பண்ணுங்க, நாட்டு மரமே யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுதாங்க. யாராவது அதுக்குள்ளே விலையை கொடுத்து வாங்குவாங்களா? யாரும் வாங்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரே விலை தான். அதுலேயும் அஞ்சு ரூபா குறைக்கலான்னு தான் பார்ப்பாங்க. அதனால் ஹைப்ரிட் தான் எல்லாமே. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. சொல்லுங்களேன்.
இனிப்பா இருக்கு.
சூப்பராக இருக்கு ரொம்ப.
மக்களே, வாழைக்கன்று வந்து வச்சாச்சு, பப்பாளி பழமும் சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான். வீட்டுக்கு போகணும், தொழு வேலை இருக்குது, வேலைகளை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும், வீட்டில் போய் சாப்பிட்டு வரணும். ஆமாம், இதே மாதிரி உங்களுக்கும் தோட்டத்தில் ஏதாவது வாழைக்கன்று வேணும்னா கண்டிப்பாக அங்கே வந்துடுங்க. நம்மளால் சென்ட் பண்ண முடியலை. நிறைய பேருக்கு நாங்கள் சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சென்ட் பண்ணவே இல்லை விதைகளை மட்டும். அந்த விதைகள் கூட அங்கே முளைச்சிக்கிட்டு தான் இருக்குது. எதுவுமே நாங்களாம் எங்களால் அனுப்ப முடியலை. கண்டிப்பாக மன்னிச்சிக்கிடுங்க. ஏன்னா நாங்கள் வந்து அனுப்புதோன்னு சொல்லி அனுப்பலை. ரெண்டு கஸ்டமருக்கு மட்டும்தான் அனுப்பணும், வேறு கஸ்டமருக்கு அனுப்பலை. அதே மாதிரி உங்களுக்கு வாழைக்கன்று வேணும்னா எந்த வகைனாலும் சரி சொல்லுங்கள். நம்மகிட்ட வந்து பதினோரு வகையான வாழைக்கன்றுகள் இருக்குது. எப்போ வேணாலும் வாங்க, நான் கண்டிப்பாக எடுத்து தருவேன். நம்ம லொக்கேஷன் வந்து இங்கே நம்ம இதில் டிஸ் டிஸ்கிரிப்ஷன் நம்ம லொக்கேஷன் வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டில் ஆலங்குளம், ஆலங்குளம் பக்கத்தில் வந்து அடைக்கலப்பட்டினம், ஆலங்குளம் தாலுகா அடைக்கலப்பட்டினம் போஸ்ட்டு, அங்கே தான் நம்ம இருக்கோம். கண்டிப்பாக வாங்க. நம்ம கன்று எப்போனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். குறைஞ்சபட்சம் நீங்கள் மட்டி கன்று வேணால் மட்டும் நிறையா வேணும்னா முன்னக்கட்டி சொல்லிடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு கன்று மட்டி கன்று கிடைக்கும். மற்றபடி எல்லா வாழைக்கன்றும் உங்களுக்கு வீட்டுக்கு தேவைன்னா ரெண்டு ரெண்டு கன்று எப்போனாலும் நான் தரேன், வாங்கிக்கிடுங்க. ஓகேவா? கண்டிப்பாக நம்ம சேனலில் எல்லாரும் பாருங்கள் நண்பர்களே. விவசாயத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.